அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி 3ஆம் நாள் வெள்ளிக்கிழமை பிரதோஷமாக வருதுங்க. சாதாரணமாக aadi maatham அப்படின்னாலே ரொம்ப விசேஷம். அதில் ஆடி வெள்ளி அப்படின்னா இன்னும் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஆடி வெள்ளியில் இப்படி பிரதோஷமும் வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த நேரத்தை நாம் தவற விடாமல், அதாவது பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான இந்த நேரத்தை நாம் பயன்படுத்தி இந்த வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. நீங்கள் இந்த சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை பிரதோஷத்தை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பிரதோஷ வழிபாடு மேற்கொள்ளுவீங்க. அதாவது உங்களுக்கு இப்படி மேற்கொண்டு நீங்கள் நினைத்தது நடந்திருக்கு அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அல்லது நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு உங்கள் மனசில் இந்த பிரதோஷத்தை ஒட்டி ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுக்கொள்ளுங்க. கண்டிப்பாக அது நிறைவேறும். அதோடு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு பிரதோஷத்தில் நாம் எப்படிப்பட்ட விரத முறைகள் இருக்கலாம் அப்படிங்கிற கருத்து தெரிந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் இருக்குது, இந்த கஷ்டத்துலேருந்து என்னால் மீளவே முடியல அப்படின்னு நீங்கள் வருத்தப்படுறீங்களா? அப்போது ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக நிறைய பேருடைய வாழ்க்கையில் அனுபவ ரீதியாக அவர்கள் சொன்ன பலன்களாகட்டும் பரிகாரங்களாகட்டும் வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைமையை அடைந்திருக்காங்க. அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல திருப்பங்கள் வரலாம். வெள்ளிக்கிழமை பிரதோஷ நன்னாளில் பிரதோஷ பூஜையை நாம் தரிசிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சுக்கிர யோகம் கிடைக்க பெறுவோம் அப்படிங்கிறது இந்த நாளுக்கான ஐதீகமாக சொல்லுவாங்க. சுக்கிர வாரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையில பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டா ரொம்ப ரொம்ப நல்லது. சிவனாரையும் நந்தி தேவரையும் இந்த நாளில் வணங்கலாம். இந்த நாளில் அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். சிவலிங்க திருமேனிக்கு அபிஷேக பொருட்கள் வழங்கலாம். செவ்வரளையும் வில்வமும் சாற்றலாம். மேலும் வேண்டியதை எல்லாமே தரக்கூடியவராக ஈசன் இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமானுக்கு உகந்த வழிபாடுகள் ஏராளமானது இருக்குங்க. இருந்தாலும் மாதந்தோறுமே வரக்கூடிய சிவராத்திரி சிவ வழிபாட்டிற்கு உகந்த அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லுவோம். சிவ தரிசனம் செய்வது அற்புதம். அதே போலதான் இந்த பிரதோஷ வழிபாடும். உங்களால் முடிந்த வரைக்கும் பிரதோஷ வழிபாடை தவற விடாமல் மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக மிக பெரும் நன்மை நடக்கும். பிரதோஷ காலம் அப்படிங்கிறது மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இந்த நேரத்தில் எல்லா சிவனுடைய ஆலயங்கள்லையும் சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். வெள்ளிக்கிழமை புதன்கிழமை அப்படின்னு கிடையாது, எந்த கிழமையில வந்தாலும் அது ரொம்பவே முக்கியத்துவம் தான். குறிப்பாக சனிக்கிழமை நாட்களில் பிரதோஷம் வந்துச்சு அப்படின்னா அதை மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட பிரதோஷ வழிபாடு என்பது நாம் மேற்கொண்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் மிக பெரும் நன்மையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
சுக்ல பிரதோஷம், கிருஷ்ண பிரதோஷம், சனி பிரதோஷம் அப்படின்னு ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு பிரதோஷம் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் ஆதி பிரதோஷம் அப்படின்னும், திங்கட்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சோமவார பிரதோஷம் என்றும், செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் மங்களவார பிரதோஷம் என்றும், புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் புதவார பிரதோஷம் என்றும், வியாழன்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் குருவார பிரதோஷம் என்றும், வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சுக்கிரவார பிரதோஷம் என்றும் அழைக்கிறோம். மேலும் இது எல்லாவற்றையும் விட சிறப்பு வாய்ந்தது சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம்தான். இந்த பிரதோஷத்தை தான் மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். சனிதான் அதிகமான தோஷத்தையும் துன்பங்களையும் தருவார் என்பது சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் அவருடைய தோஷங்களையும் துன்பங்களையும் கொடுக்கக்கூடியவர் என்று அனைவரும் நினைக்கிறோம். அவை அந்த கிழமையில் பிரதோஷம் வந்துருச்சு அப்படின்னா சனியால் ஏற்பட்ட பெரிய பாதிப்புகள் கூட விலகி போகும் என்று சொல்லுவாங்க. புதன் அப்படிங்கிறது செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு பொன்னான நாள். இந்த நாளில் யார் ஒருவர் விரதம் இருந்து பிரதோஷ வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் செல்வ வளம் பெருகும். செல்வம் அப்படிங்கிறது பணம் மட்டும் இல்லாமல் அறிவு செல்வம், ஆரோக்கிய செல்வம், குழந்தை செல்வம், திருமண பாக்கியம், குடும்ப ஒற்றுமை என 16 வகையான செல்வங்கள் இருக்குது. அந்த 16 வகையான செல்வங்களை பெற புதன்கிழமைகளை வரக்கூடிய பிரதோஷ வழிபாடு தான் சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு இந்த புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தன்னைக்கு மாலை 4 மணிக்கு சிவனுடைய ஆலயத்திற்கு சென்று நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை அணிவித்தோம் அப்படின்னா தொழில் தடைகள் நீங்கும். சிவனுக்கும் அர்ச்சனை செய்வது மிக மிக நல்லது. பிரதோஷம் நடக்கக்கூடிய மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரை உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தேவர்களும் இங்கு தான் வந்து வழிபாடுகள் செய்வாங்க. தேவதைகள், தெய்வங்கள், நேர்மறை எண்ணம் கொண்ட சக்திகள், சித்தர்கள் இங்கு கூடி சிவபெருமானை பார்ப்பதற்காக வருவாங்க என்பது ஐதீகம். அந்த நேரத்தில் நாம் கோவில்களில் எந்த வேலையாவது செய்தோம் அப்படின்னா அவர்களுடைய பார்வை நம்ம மேலே படுமா. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்வினுடைய பிரச்சனைகள், பாவங்கள் இவை அனைத்தும் போக்குவார் சிவபெருமான். கோவில்களில் தயிர் சாதம் வழங்குபவர்களுக்கு நீண்ட நாள் காரியம் நிறைவேறும். பசுவிற்கு 4 மஞ்சள் வாழைப்பழங்கள் கொடுப்பது இன்னமும் சிறப்பானது. பிரதோஷ விரதம் இருந்து சிவபெருமான் நந்தியை வழிபட செல்லும்போது நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க என்ற சிவபுராணம் படிக்கிறது ரொம்பவே நல்லது, அவசியம் கூட. யாரை பற்றியும் குறை சொல்லி நாம் பேசக்கூடாது. எதிர்மறை எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடாது. சிவனுடைய நாமத்தை மட்டும் நாம் உச்சரிக்கிறது நல்லது. அதே போல் நந்தியை மறந்து மறைத்து கொண்டு சிவபெருமானை வணங்கக்கூடாது. நந்தியினுடைய கொம்புகளுக்கு இடையில சிவ தரிசனம் பார்க்கறது ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு தினமும் பகலும் இரவும் சந்திக்கக்கூடிய இந்த சந்தியா காலமாகிய மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரை இருக்கக்கூடிய காலம் பிரதோஷ காலம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் ஈசனை தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப உத்தமமானது. நித்திய பிரதோஷத்தை யார் ஒருவர் 5 வருடங்கள் முறையாக செய்கிறாங்களோ அவர்களுக்கு முக்தி நிச்சயம் கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. பிரதோஷ திதியாகிய திரையோதசி திதியில் வரக்கூடிய நட்சத்திரத்திற்கு உரிய ஈசனை வழிபடுவது நட்சத்திர பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் மாலை வேளையான பிரதோஷ காலத்தில் வழிபாடு செய்து வழிபட்டோம் அப்படின்னா நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய கிருஷ்ணபட்சம் என்ற தேய்பிறை காலத்தில் 13வது திதியாக வரக்கூடிய திரையோதசி திதியே மாத பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த திதியின் போது மாலை நேரத்தில் பானலிங்க வழிபாடு செய்கிறது ரொம்பவே உத்தமமான பலனை கொடுக்கும். அமாவாசைக்கு பிறகான சுக்லபட்சம் என்ற வளர்பிறை காலத்தில் 13வது திதியாக வருவது தான் திரையோதசி திதி. இந்த திதியே பட்ச பிரதோஷம் என்று அழைக்கிறாங்க. இந்த திதியினுடைய மாலை நேரத்தில் பட்சிலிங்க வழிபாடு, அதாவது பறவையோடு சம்பந்தப்பட்ட லிங்கம் அப்படின்னு தான் பொருள்படுது. அப்படி பட்சிலிங்க வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அதாவது மயிலாப்பூர், மயிலாடுதுறை ஆகிய திருத்தலங்களில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை வழிபாடு செய்யலாம். பிரதோஷ தினமான திரையோதசி திதியில தீப தானங்கள் செய்கிறது, ஈசனுடைய ஆலயங்களை தீபங்களால் அலங்கரிப்பது, வழிபாடு செய்வது தீப பிரதோஷம் என்று சொல்கிறோம். இந்த பிரதோஷ வழிபாட்டை செய்வதன் மூலமாக சொந்த வீடு அமையும் என்பது மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருது. ஈசன் ஆழகால விஷம் உண்ட நாள் கார்த்திகை மாதம் சனிக்கிழமை திரையோதசி திதி அப்படின்னு சொல்லலாம். எனவே தான் சனிக்கிழமையும் திரையோதசி திதியும் சேர்ந்த பிரதோஷம் மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். அன்றைய தினம் யமன் வழிபட்ட சுயம்புலிங்க தரிசனம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. வானத்தில் வ வடிவில் தெரியக்கூடிய நட்சத்திர கூட்டம் சப்தரிஷி மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி மாதங்களில் தெரியும். இந்த மாதத்தில் திரையோதசி திதியில் முறையாக பிரதோஷ வழிபாடு செய்தோம் அப்படின்னா சப்தரிஷி மண்டலத்தை தரிசிப்பதற்கு அபய பிரதோஷம் அல்லது சப்தரிஷி பிரதோஷம் என்று சொல்லுவாங்க. பிரதோஷ திதி அன்னைக்கு தினத்தன்னைக்கு நாம் துவாதசியும் திரையோதசியும் சேர்ந்து வந்தாலோ அல்லது திரையோதசியும் சதுர்த்தசியும் சேர்ந்து வந்தாலோ அது திவ்ய பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள் அன்னைக்கு மரகத லிங்கேஸ்வரருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்தோம் அப்படின்னா பூர்வ ஜென்ம வினை கூட முழுவதும் நீங்கி போகுமா. சிவபெருமான் விஷம் அருந்திய தினம் சனிக்கிழமை. அந்த கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்புன்னு பார்த்தோம். சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களின் வளர்பிறையில சனிக்கிழமையில் திரையோதசி திதி வரக்கூடிய பிரதோஷம் உத்தம மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மிகவும் சிறப்பும் கீர்த்தியும் பெற்ற தினம் என்று கூட சொல்லலாம். குறிப்பாக திரையோதசி திதியும் சதுர்த்தசியும் சேராத திரையோதசி திதி மட்டும் இருக்கக்கூடிய பிரதோஷம் பூரண பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரதோஷத்தின் போது சுயம்புலிங்கத்தை தரிசனம் செய்வது உத்தம பலனை கொடுக்கும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பிரதோஷ நாளில் நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற ரொம்பவே பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.